ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, வணக்கம். பருவமழை பெய்து நாடு செழித்திடவும் உண்மை ஆன்மீகமான சன்மார்க்க நெறி உலகெங்கும் தழைத்திடவும் வேண்டி முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நல்லாசியுடன் துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் சார்பாக சகல நன்மைகளை தரும் சரவணஜோதி திருவிளக்கு பூஜை சென்னை கந்தகோட்டம் அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில் உள்ள வசந்த மண்டபம் முதல் மாடியில் வருகின்ற 27.1.2026 செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் முருகப்பெருமான், சித்தர்கோன் மகான் அகத்தீசர், ஜீவகாருண்ய தலைவர் மகான் ராமலிங்க சுவாமிகள் முதலான நவகோடி சித்தர்களையும் வணங்கி ஞானியர்கள் விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. பூஜையில் கலந்து கொள்பவர்கள் திருவிளக்கு மட்டும் எடுத்து வந்தால் போதுமானது. பூஜை பொருட்களோடு அனுமதியும் இலவசம். அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவு வழங்கப்படும். கலியுகத்தில் நம்மை காப்பதற்காகவே முருகப்பெருமானாக அவதரித்துள்ள ஆறுமுக அரங்கரின் ஆசி பெற திருவிளக்கு பூஜைக்கு அனைவரும் வாரீர், வளம் பெறுவீர், வாழ்வில் நலம் பெறுவீர்.